விளையாட்டு, ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் அனைத்தும் ஒரே சேனலில். S T News.
அருள்மிகு நிலாம்பிகை சமேத ஸ்ரீ சனீஸ்வர பகவான், ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயம் திருக்குட நன்னீராட்டு விழா ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் பத்திரிக்கை நிகழும் விசுவாவசு வருஷம் வைகாசி மாதம் இருபத்திரண்டாம் நாள் ஜூன் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வியாழக்கிழமை காலை ஏழு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணிக்கு மேல் எட்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணிக்குள் மிதுனலக்னத்தில் சுப ஹோரையில் மூன்றாவது கும்பாபிஷேகம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது.
வெஸ்ட் மாம்பலம், மேற்கு மாம்பலத்தில் அமைந்துள்ள இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர், விஷ்ணு துர்கை, யக்ஞ விக்னேஸ்வரர் அந்த நீலாம்பிகா சமே நீலாம்பிகா சமேத சனீஸ்வர பகவான் கோவில் இது.
நீலாம்பிகை சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் வருஷம் வெங்கடாஜல ஐயர் அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு ஸ்தாபனம் செய்யப்பட்டு சிறிது சிறிதாக வளர்ந்து இந்த ஸ்டேஜ்க்கு நாங்க வந்திருக்கோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல
இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் வருஷம் அறுபத்தி ஓராம் வருஷம் மகாபெரிவா லேக்யூ ரோட்ல வந்துட்டு இருந்த போது பல்லக்கு அங்க நிறுத்தி இங்க நடந்து இங்க வந்து இந்த இடத்துல விக்ன அம்பாளோட யந்திரம் இருக்கு, அதனால உடனடியா இங்க அம்பாளை பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லி அம்பாளை பிரதிஷ்டை பண்றா.
அனுக்கிரகம் இருக்கு.
காரைக்கால்ல திருநள்ளார் சுவாமியில கூட அம்பாளுக்கு தனி சன்னிதானம், இங்க அம்பாள் சேர்ந்து இருக்கா. எல்லாருக்கும் வந்து சனீஸ்வரனை இது பண்ணாலே ஒரு பயம் உண்டு. இங்க வந்து அம்பாளோட சேர்ந்து இருக்கிறதுனால சில்னஸ், குளிர்விக்கிறார் குளிர்விக்கிறார்.
அதாவது
வடதிருநள்ளார் சனீஸ்வரன் கோயில் பெரியவா தான் பேர் வச்சு
பேர் வச்சது பேர் வச்சது. அப்புறமா வந்து என்னன்னு கேட்டா சனியில பிரீத்தி, சனியில எந்த பாதிப்பு இருந்தாலும் மக்களுக்கு ஆஹ் எப்பேற்பட்ட பாதிப்பு இருந்தாலும் நிவர்த்தி பண்ணி வைக்கிறார் சுவாமி. அதனால வந்து பக்த கோடிகள் எல்லாரும் இங்க வந்து சுவாமியை தரிசனம் பண்ணி அவருடைய பரிபூர்ண அனுகிரகத்துக்கு மூணாவது கும்பாபிஷேகம் இது ஆஹ் அனுகிரகமானு சொல்லி கேள்வி கேள்விப்பட்டிருக்கிறேன்.
மூணாவது கும்பாபிஷேகம்.
இந்த நாங்கெல்லாம் ட்ரஸ்டி, இந்த இதுல இதுல தனஞ்சயா ட்ரஸ்ட்னு பேரு. என் பேர் வெங்கட சுப்பிரமணியன், மணின்னு சொல்லுவாங்க. T M Soundararajan, T M S sir, அவர் மிஸ்டர் சௌந்தரராஜன்,
நான்
கோவிந்தராஜ்,
கோவிந்தராஜன்,
கோவிந்தராஜன், என்ஆர் கோவிந்தராஜன், அதுக்கப்புறம் வந்து பாலகிருஷ்ணன், தென் கண்ணன் கண்ணன் ஒருத்தர், அதுக்கப்புறம் இன்னொரு யாரு மாமா
கண்ணன் ஒருத்தர்,
ராமகிருஷ்ணன்,
ராமகிருஷ்ணன் ராமகிருஷ்ணன் அதுக்கப்புறம் இல்லை வெங்க வெங்கட்ராமன் வெங்கட்ராமன் அதாவது முன்னாடி வந்து ராமமூர்த்தி மாமான்ட்டு அவர் தான் அம்பர்னா இந்த
ராமகிருஷ்ணன். நாங்கெல்லாம் ட்ரஸ்டியா இருக்கோம்.
இந்த கோயில் இன்சார்ஜா இருந்தார் அவரோட பையன்.
கோவில அப்புறம் இன்சார்ஜா இருந்தாரு. இப்ப அவருடைய பையன் அம்பர்னா வெங்கட்ராமன் வந்து இதை பார்த்துட்டு இருக்காரு.
அவ அவன் வந்து ஆக்சுவலா இந்த ஸ்தாபகருடைய கொள்ளு பேரான், வெங்கடாஜலையருடைய கொள்ளு பேராம அவன் தான் இப்போ இது பண்ணி நாங்கெல்லாம் ட்ரஸ்டியா வந்திருக்கோம்.
இந்த பஞ்சமுகம் கொள்ளு பேர்.
இப்போ எடுத்து நடத்திட்டு இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமா. பக்தர் கோடிகள் அனைவரும் வந்து அம்மா சுவாமி அம்பாளோட அனுகிரகத்தை பெறணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.